வணக்கம் நண்பர்களே. சனீஸ்வர பகவானை பத்தி பார்க்குறோம். சனி தான் தொழில்காரகன், கர்மாக்காரகன். எல்லாரும் பார்த்து பயப்படுறது சனியைத்தான். சனி பெயர்ச்சி வரப்போகுது, எனக்கு 7.5 சனி, எனக்கு 8ஆம் இடத்து சனி, எனக்கு 4ஆம் இடத்து சனி, அப்பப்பா பயம்னாலும் பயம். உலகத்துல சனி பகவானுக்கு மாதிரி பயப்படாத ஆளுகளே கிடையாது. ஏன் அவருக்கு மட்டும் அவ்வளவு பயம்? அவர் என்ன செஞ்சார் உங்களை? ஒரு மனிதன் தவறு செய்தால் தண்டனை என்பது உறுதி. அதை தானங்க சொல்றாரு அவரு. அவர் போய் துலாம்ல உச்சமடைகிறார். துலாம் என்பது காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், மனைவி ஸ்தானம். ஏன் அந்த இடத்தை காட்டுறாரு? 7ஆம் இடத்துல உச்சமடைகிறார் இல்லையா? கர்மா, உன் கர்மா அப்படி உனக்கு குழந்தை இருக்கு, கர்மா அப்படி உன் வாழ்க்கை இருக்கு. தராசு ரெண்டு, ஒரு ஆணோட தராசு ஒரு தட்டு, பெண்ணோட தராசு ஒரு தட்டு. அங்க ஏன் போய் நிக்கிறாரு கர்மக்காரன் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் இடம்ங்கிற மனைவி ஸ்தானத்துல நிக்கிறாரு? கணவன் மனைவி என்ற வாழ்க்கையில ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொய் சொல்லாமல், ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றாமல் இருந்தால் நீ வாழ்க்கையில பெரிய அளவுக்கு வருவ. நீ அப்படி ஏதாவது ஒரு பாதகத்தை செய்தால் கர்மக்காரன் என்று சொல்லக்கூடிய சனி அங்கே உச்சத்துல இருக்கேன், ஓங்கி அடிப்பேன், பிரச்சனை தான். செய்யறாரா இல்லையா? தொழிலுக்கு காரக கிரகன் அவர்தான். தொழில நீ சிறப்பா இருக்கணும், அவர்தான். அரசியல்ல உன்னை சுத்தி ஒரு பெரிய கூட்டம் வரணும், அவர்தான். அவர் இல்லாம எதுவும் நடக்காது. குரு கொடுத்தால் சனி தடுப்பார், சனி தடுத்தால் யார் கொடுப்பாருப்பாங்க. கண்டிப்பா சனி தடுத்தா யாரும் கொடுக்க முடியாதுங்க. அவர் கொடுக்கறத கொடுத்தே தீர்வார். உன்னை கோபுரத்துல ஒரு பெரிய பதவியில, ஒரு அரச பதவியில ஏற்றி கொண்டு வச்சுட்டாருன்னா வச்சாதான். ஆனால் உன்னுடைய சட்டத்திட்டங்களும் திட்டங்களும் உன்னுடைய செயல்பாடும் சரியில்லாம் தூக்கி கொண்டு உன்னை உள்ளே வைக்கிறது அவர்தான். அப்படிப்பட்ட சனி பகவான் ஜாதகத்துல நீசமாகி சரியில்லாம இருந்தா தொழில் சரியா இல்லை, வாழ்க்கை சரியா இல்லை, நான் செய்யக்கூடிய செயல்பாடுகள் தெரிஞ்சு சரியா இல்லை, ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிறேன், சோம்பலா இருக்கேன், சோம்பேறியா இருக்கேன். காலபுருஷனுக்கு 10ஆம் இடங்கிற கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் வேலை செய்யல, லாபஸ்தானம் வேலை செய்யல, என்ன செய்யலாம்? உன்னுடைய சித்தப்பா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சித்தப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. அவருக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, அவருக்கு ஏதாவது தான தர்மங்கள் செய்யுங்க, அவருக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம் செய்யுங்க, அவர் காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அடிக்கடி ஊனமுற்றவர்களுக்கு உணவு கொடுங்க. ஏழை அனாதையாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம் பண்ணுங்க. உங்களால் யாரெல்லாம் முதியவர்கள் அழுக்கு துணியோட கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. சனி பலம் பெறுவார், வாழ்க்கை இனிக்கும், வாழ்வாதாரம் செழிக்கும். நிச்சயமாக நண்பர்களே, இன்னும் நிறைய அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். இப்போ நான் பேசியிருக்கேன், கண்டிப்பாக பார்த்து பயனடையுங்க. வாழ்க வளமுடன். என்றும் அன்புடன் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran. நன்றி.